ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, இப்போ பாருங்கள், நம்ம டிஆர்பியில் விட்டுருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். Direct recruitment for the secondary grade teachers, ஓகேங்களா? ஸோ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, விட்டுருக்காங்க, ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், நம்ம அதுக்கு ஒன்று பார்க்கலாம். இப்போ தான் வந்து பார்த்தோன்னா யூஜிடிஆர்பி நடத்தி முடிச்சாங்க, ஓகேங்களா? ஸோ tet paper two நடந்து எழுதுனவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நடத்தி முடிச்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா tet paper one pass பண்ணவங்களுக்கு அந்த எலிஜிபிள் டெஸ்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ எது வரலும் அப்படின்னா up to five P M fifteen, ஓகேங்களா? பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளிகேஷன் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது அதுக்கப்புறம் டேட்டை பொறுத்து என்ன பண்ணலாம், மாறத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. The candidate applying for the post secondary grade teachers should possess valid Tamil Nadu teacher eligibility test certificate. அதாவது டென் டெட்டோட பேப்பர் ஒன் சர்டிஃபிகேட் என்ன பண்ணணும், கம்பல்சரி வந்து என்ன பண்ணணும், வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா மெரிட் பேஸ்டாக தான் வந்து போட போகிறோம், யார் பேச்சும் நம்பாதீங்க, பையனை குத்து ஏமாறாதீங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, வார்னிங் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். ஸோ எந்த விதமான ஒரு சர்டிஃபிகேட் வந்து மிஸ் பண்ணாமல் போடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? சரிங்க. ஸோ இவங்க பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் டென்னில் வராங்க. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸை பொறுத்தவரையிலும் லெவல் டென்னில் வராங்க. இருபது அறுநூறு பேசிக்கில் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து வராங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து தமிழ்நாடு எலிமெண்ட்ரி எஜுகேஷன் சபார்டினேட் சர்வீஸில் தான் வந்து இது வருது, ஓகேங்களா? ஸோ வந்து போஸ்ட் கோடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜிஎஸ் எஸ்ஜிடி அப்படின்ற போஸ்ட் கோடு தான் வருது. ஸோ மொத்தம் எவ்வளோனா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு இப்போதைக்கு வேகன்சிஸ் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, அறிவிக்கப்பட்டிருக்கு, ஓகேங்களா? சரி, The estimate number of vacancies given above are tentative and subject modifications from the time of inclu uh, inclusions, exclusion posters for the request from the user departments, ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யூசர் டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு என்ன பண்ணப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்ட அந்த டென்டேட்டிவான ஒரு வேகன்ஸ் தான், ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது பேக்லாக். ஸோ லாஸ்ட் இயர்லேருந்து ஒரு தேர்ட்டி நைன், இதெல்லாம் மொத்தமாக சேர்த்தா நம்மளுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு வந்து இருக்குங்க, ஓகேங்களா? ஸோ இது என்னடானா the present requirement is subject to the result or writ petitions pending the file of Honorable Madras High Court, both at principal seat Madurai bench on this subject, ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரெசன்ட் ரெக்யூமெண்ட் வந்து ஆல்ரெடி சில கேசஸ் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் மதுரை பெஞ்சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. அதை பொறுத்து சில மாறுதல் வந்து வரலாம். ஆனால் எக்ஸாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அறிவிச்சிருக்காங்க. சரிங்க, என்னைக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன். ஸோ என்னைக்குலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், அப்ளிகேஷன் ஆன்லைன் மோட் அப்படின்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஓகேங்களா? ஸோ பதினாலுலேருந்து என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு வந்து அப்ளிகேஷன் போகிறதுக்கான அந்த வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி தராங்க. So last date of application வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு. ஸோ டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்போனா ஓஎம்ஆர் பேஸ்டு தான் இதுவும் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து என்ன பண்ணிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் வரதுனால. ஸோ எலெக்ஷன் முடிஞ்சு தான் எக்ஸாம் வந்து ஜூனில் வந்து நடக்க போகுது, ஓகேங்களா? ஸோ போதுமான அளவுக்கு நம்மளுக்கு காலங்கள் வந்து இருக்குங்க, சரிங்களா? ஸோ பேக்லாக் வேகன்சிஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க டைரக்டர் ஆஃப் எலிமெண்டரி எஜுகேஷன்ஸில். ஸோ தமிழை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது வேகன்சிஸ், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி லாங்குவேஜான உருது, தெலுங்கு, கன்னடா, மலையாளம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினேழு பத்தொம்பது இருபது வேகன்சஸ் மொத்தம் சேர்த்து முப்பத்தொம்போது வேகன்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக்லாக் லாஸ்ட் இயர்லேருந்து இப்போ வந்திருக்கு. இப்போ கரண்ட் வேகன்சஸ் தமிழில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு, அதாவது தமிழ் லாங்குவேஜ் கொண்டவங்க ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு பேரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து மைனாரிட்டி லாங்குவேஜை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது உள்ள என்ன பண்ணுதுங்க, அது கம்யூனிட்டி வைஸாக பிரியுது. தெலுங்கு வந்து செவன்ட்டி ஃபைவ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உருது வந்து முப்பத்தி ஐந்து, கன்னடா வந்து ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இப்படி வந்து பிரிஞ்சிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் ஸோ கல்லர் ரெக்கல்மேஷன் ஸ்கூல்ஸ். ஓகேங்களா? ஸோ அந்த கல்லர் பள்ளிகள் வந்து தனியாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதில் ஒரு பதினெட்டு வேக்கன்ட் இருக்குது. ஓகேங்களா? So backward and most backward welfare department மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பதினெட்டு வேக்கன்ட் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் வெல்ஃபேருக்கு வந்து தனி ஸ்கூல்ஸ் இருக்கும். அதில் வந்து ஒரு நூற்றி முப்பத்தொம்போது வேக்கன்ஸ் வந்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைப்ஸ் வெல்ஃபேர், அதில் ஒரு இருபத்தி ரெண்டு வேக்கன்ஸ் வந்து இருக்குங்க. அடுத்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு தனித்தனியாக இருக்கும். விஷுவல் இம்பேர்டு வந்து அதில் ஒரு ரெண்டு இருபத்தி ரெண்டு வேக்கன்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள், இது விஷுவல்ஸ் மட்டும் தான், கண் கார் கண் பார்வை குறைபாடு உள்ளோர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மென்டலி ரிட்டர்ட் எம்ஆர் ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வேக்கன்ஸ் இருக்குது. அடுத்து ஆர்த்தோ. ஓகேங்களா? ஸோ ஆர்த்தோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்ட் இருக்குது. ஸோ இது மொத்தமாக சேர்த்தா நம்மளுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு வேக்கன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுக்கு அந்தந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக என்ன பண்ணப்படும், நிரப்பப்படும். So further person with D T E D and junior diploma teaching of the visual impaired, mentally retarded or D T E D special education. ஓகேங்களா? ஸோ இந்த டிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷன் பண்ணியிருந்தால் என்ன பண்ணலாம், so is eligible for the selection only for the vacancies notified for the schools run by the director of welfare differently abled department. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த junior diploma of teaching of the visual impaired and mental ரிட்டர்டுக்காக படிச்சிருந்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம், இதை அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சென்னை கார்பரேஷனை பொறுத்தவரையிலும் அதில் ஒரு இருபது இருக்குங்க. ஓகேங்களா? மைனாரிட்டி லாங்குவேஜில் ஒன்று இருக்குது. ஸோ மொத்தமாக சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரிங்க. இதெல்லாம் என்னப்பா பண்ணணும் அப்படின்னா, ஸோ இங்கே பாருங்கள், for minority language vacancies the candidate should possess the T N TET paper one qualified certificate. ஓகேங்களா? So already TET paper one pass pass பண்ணி அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்போ எல்லாத்துக்கும் ஃபாலோ பண்ணுற அதே வெர்டிகல் ரிசர்வேஷன் தான் என்ன பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க அந்த சிக்ஸ்டி நைன். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்ஸ் காஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் த்ரீ பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததியருக்கு வந்து நம்ம எஸ்சிஏக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் எப்பவும் பார்க்குற போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் ட்ரைப்ஸ்க்கும், அடுத்து twenty six point five percentage வந்து பேக்வர்ட் கிளாஸ். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. முஸ்லீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ். ஓகேங்களா? டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிக்கல் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறாங்க. அப்புறம் ஜென்ரல் ஜென்ரல் டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து ஜென்ரலாக வந்து இது பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் ஃபாலோ பண்ணுற அதே அந்த ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ ரிசர்வேஷன் ஆஃப் உமன்ஸ். ஓகேங்களா? So fifty percentage of total vacancies reserve for the women candidates. So total வேகன்ஸில் fifty percentage என்ன பண்ணுறாங்க, உமன்ஸுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ரிசர்வ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், நல்லா பாருங்கள், fifty percentage of total vacancies will be reserved for the women candidates. ஓகேங்களா? ஸோ உமன் கேண்டிடேட்ஸ்க்கு என்ன பண்ணுறாங்க, Fifty percentage if qualified and suitable women candidates are not available for the selection against the vacancies reserved for them. Those vacancies will be filled by the male candidates belonging the those respective communal categories. ஓகேங்களா? சப்போஸ் அந்த உமன் கேட்டகரிஸ் யாருன்னு இல்லைன்னா என்ன பண்ணுறாங்க, மேல் கேட்டகரியிலேருந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க சொல்லியிருக்காங்க. So maximum fifty percentage womens என்ன பண்ணுறாங்க, இப்போ நிறைய பேர் படிக்கிறாங்க, கண்டிப்பாக வந்துருவாங்க. ஸோ அதில் எந்த பாரத்தில் வந்து இல்லை, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பிஎஸ்டிஎம்க்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது நம்மளுக்கு ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுறது தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ பிஎஸ்டிஎம்மை பொறுத்தவரையிலும் எஸ்எஸ்எல்சி, எஸ்எஸ்சி, அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அல்லது தமிழ் மீடியம் வந்து சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். அதாவது வந்து ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், அப்படின்னா professional certificate, degree certificate, mark sheet, இந்த மாதிரி வந்து போர்ட் ஆஃப் யூனிவர்சிட்டி மூலமாக கொடுத்த ஏதோ ஒன்றில் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் வந்து தமிழ் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துருக்கணும். ஆன்லைன் அப்ளிகேஷன் போடுறப்ப நீங்கள் வந்து அது சொல்லணும். ஓகேங்களா? Candidates must upload above the mention document evidence having studied in Tamil medium. So நீங்கள் பிஎஸ்டிஎம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ தமிழ் மீடியம் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிட்டு தான். ஸோ ஆல்ரெடி நீங்கள் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனாக இருக்கீங்க, அதுக்கான ரிசர்வேஷன் இருக்குடானா ஸோ அதுவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும். அடுத்து டிஸ்ட்ரிக்ட் விடோவாக இருந்தால் நீங்கள் அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணலாம். அடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேனா அதுக்கானது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கான நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் பாருங்கள், ஒன் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரல எப்படி இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஏஜ் லிமிட் ஓகேங்களா. So fifty three years of age five July ஓகேங்களா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரல என்ன பண்ணுவோம், ஐம்பத்தொன்று வயது நிரம்பியவரை வந்து என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாதுங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நார்மலாக சொல்கிறாங்க. எதுனா அந்த ஜென்ரல் கேட்டகரி ஓகேங்களா, ஓபிசிக்கு சொல்கிறாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா M B C and B C and backward classes ஓகேங்களா. ஸோ இவங்களுக்குலாம் எஸ்சி எஸ்டிஸ் இவங்களாம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தெட்டு ஓகேங்களா, ஃபிஃப்டி எயிட் இயர்ஸ் வரல என்ன பண்ணலாம் இருக்கலான்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட அப்படி ஜாயின் பண்ண கூட டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணுறா போல் ஐம்பத்தெட்டு வயது நிரம்பியவரை வந்து இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இதுதாங்க ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, no candidate shall be eligible appointed post second grade teachers useless is passes minimum qualification mention below. So இதுலேருந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு பாஸ் பண்ணி இதுதாங்க. இது இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, இது பக்கமாக வரக்கூடாது. ஸோ பாஸ்டு இந்த Tamil Nadu teacher eligible test T N TET paper one ஓகேங்களா. So Tamil Nadu TET paper one வந்து என்ன பண்ணியிருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? இதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இதில் எங்கேயுமே பிஎட் கொடுத்தா போல தெரியலிங்க. So higher secondary or equivalent அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்கோட என்ன பண்ணியிருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ டிப்ளமா எலிமெண்ட்ரி எஜுகேஷன் ஓகேங்களா, அதாவது டிடெட் சொல்லுவாங்க பாருங்கள், இது வந்து என்ன பண்ணியிருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்தமாரி வந்து என்ன பண்ணிருக்கலாம், பாஸ் பண்ணிருக்கலாம். அல்லது ஹையர் செகண்டரிலேருந்து என்ன பண்ணிருக்கலாம், டிப்ளமோ எலிமெண்ட்ரி எஜுகேஷன்ஸ் அதையும் என்ன பண்ணிருக்கலாம், பாஸ் பண்ணிருக்கலாம். ஸோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்கோட பிஐ பிஇடி அதையும் என்ன பண்ணிருக்கலாம், பாஸ் பண்ணிருக்கலாம். ஸோ இந்தமாரி வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜோட என்ன பண்ணலாம், அவங்களும் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? சரி. ஸோ ஈக்குவல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான எவிடன்ஸை வந்து குவாலிஃபிகேஷன் வந்து என்ன பண்ணணும், கவர்மெண்ட் ஆர்டர் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், இது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் எதுனா ராங்காக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அந்த இது வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் ten plus two plus two. ஓகேங்களா? அடுத்து ten plus three plus two, ten plus two plus four. So இந்தமாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுக்கு ஏற்றாப்புல என்ன பண்ணணும், அந்த ஆர்டரில் தான் வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது so TET paper one pass பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு தாங்க. ஸோ நல்லா பயன்படுத்துங்க செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வேகன்சி இருக்குது. ஸோ அதில் வந்து நல்லா வந்து என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸாக ரெடி பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? சரி கைஸ், இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டுங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி இருக்குது, எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா இங்கே பாருங்கள். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து எவ்வளோ மார்க், எப்பவும் போல தான் thirty marks, fifty marks, fifty marks அதே மார்க்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மற்ற லாங்குவேஜ்லாம் எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபார் ஜென்ரல் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி மார்க்ஸும், பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தால் தான் என்னது அவங்க குவாலிஃபிகேஷனுக்குள்ளேயே வந்து வராங்க. அதுக்கப்புறம் தான் வந்து போட்டிக்குள்ளேயே வருவாங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ இது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ இதுக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து போட போகிறோங்க. நம்ம இது ஒரு ஃப்ரீயாக தான் வந்து போட்டுட்ருக்கோம். இதுக்கான டெஸ்ட் பேட்சும் ஃப்ரீயாக தாங்க போட போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு என்னென்னா இதை தனி டெஸ்ட் குரூப் கிரியேட் பண்ணணுமா இல்லை ஆல்ரெடி இருக்கிற குரூப்லேயே ஜாயின் பண்ணி நீங்கள் மூவ் ஆகிக்கிறீங்களா அப்படின்றது உங்களுக்கு வந்து. ஸோ ஏன்னா tet paper one pass பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ தனி குரூப் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா டெலிகிராம் குரூப் தனியாக கிரியேட் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், so six to ten book தான். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு தமிழாக இருக்கட்டும் அண்டு மலையா தமிழாக இருக்கட்டும், மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், சயின்ஸாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், social science six to ten book தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், கவர் பண்ணி தரப்போகிறோம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ இந்த தனி குரூப் நான் கிரியேட் நாங்கள் தனி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறோம் சார் அப்படின்னாலும் ஓகே தான். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சார் நான் வந்து இருக்கிற குரூப்லேயே நாங்கள் வந்து ஜாயின் பண்ணி இது பண்ணிக்கிறோம் அப்படின்னாலும் ஓகே தாங்க. ஓகேங்களா? அது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் விருப்பத்தை நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். தனி குரூப் வேணுனாலும் நம்ம டெட் பேப்பர் ஒன்றுக்கு தனி குரூப் கிரியேட் பண்ணி நம்ம டெஸ்ட் வைஸ் போயிட்டுருக்கலாம். ஸோ ஓகேங்களா? சரிங்க கைஸ். ஸோ இப்போ இதுக்கான டெஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அது நான் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோ பேர் கமெண்ட்டில் சொல்கிறீங்கன்றதை பொறுத்து தான் நம்ம வந்து அதை நோக்கி போகிறதா நடத்தை நம்ம பார்க்க முடியும். ஓகேங்களா? ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கும் போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் கண்டிப்பாக இதுவும் சேர்ந்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், போக போகிறோம். ஏன்னா சிக்ஸ் டு டென் புக்கு தான் ரெண்டுத்துக்குமே படிக்க போகிறதுனால காமனாக கூட நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம மூவ் பண்ண போகலாம். ஓகேங்களா? சரி, thank you guys. உங்களோட இது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எக்ஸாமுக்கு யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷனாக இருக்கீங்களோ கமெண்ட்டில் எந்த அளவுக்கு சொல்கிறீங்கன்றதை பொறுத்தா நம்ம டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ முழுக்க முழுக்க நம்ம ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், நம்ம வந்து டெஸ்ட் வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you guys.